குடியரசு முன்னாள் தலைவர் அப்துல் கலாமின் மணிமண்டபத்தில் வீணை வாசிக்கும் கலாம் சிலையுடன் பகவத்கீதை வைக்கப்பட்டிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுகுறித்து அரசியல் கட்சி தலைவர்கள் தெரிவித்த கருத்துக்களை இப்போது பார்ப்போம்.
பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்ததிலிருந்து மதவாத அடிப்படையில் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பிரச்சாரங்களுக்கு எடப்பாடி தலைமையில் இருக்கக்கூடிய இந்த குதிரை பேர ஆட்சியும் அடிபணிந்து போவது வெட்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்தது மகிழ்ச்சி. ஆனால் பகவத்கீதைக்கு அங்கு என்ன வேலை? கிரேக்க பாராளுமன்றத்தில் அப்துல் கலாம் உரையாற்றுகிற பொழுது உலகத்தின் முதல் செம்மொழி தமிழ் மொழி என்று சொல்லி உலக மக்கள் அனைவரையும் சகோதரர்களாக கருதுகிற கோட்பாட்டை தந்ததே தமிழர்கள்தான், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்லி திருக்குறளை எடுத்து கூறி அந்த கிரேக்க பாராளுமன்றத்திலே உரையாற்றினார். அவர் சிறந்த கவிஞர். கையிலே வீணையை கொடுத்து பக்கத்திலே பகவத்கீதை வைப்பதற்கு என்ன அவசியம் வந்தது?
பகவத்கீதையை நமது அப்துல் கலாம் அவர்கள் மேற்கோள் காட்டவில்லை என்றோ படிக்கவில்லை என்றோ வைகோ சொல்லட்டும். ஆக பகவத்கீதை என்பது இங்கே வைக்கக்கூடாத ஒரு நூலும் கிடையாது. வைகோ சொல்ற மாதிரி தான் எல்லாம் வைக்கணும்னு இல்லை. நிச்சயமாக அவர் பகவத்கீதை படித்திருக்கிறார். பகவத்கீதையிலிருந்து வீணையின் நாதமை அவர் இயற்றி இருக்கிறார். ஆக இது அவரோட வாழ்க்கையோடு ஒன்றியது.
எம்மதமும் சம்மதம் என்கிற ஒரு நிலைப்பாட்டை கொண்டிருந்தார். எம்மதமும் சம்மதம் என்பதனால் அவர் தன்னுடைய நிலைப்பாட்டில் தெளிவில்லாமல் இருந்தார் என்று சொல்ல முடியாது. அடிப்படையில் அவர் மிகச்சிறந்த மனிதநேயராக இருந்த காரணத்தால் இந்து மதத்தையும் இந்து மதத்தின் கோட்பாடுகளையும் கூட அவர் ஒருபோதும் வெறுத்ததில்லை. அதன் அடிப்படையில் பகவத்கீதையையும் அவர் படித்தார் அல்லது அதை நேசித்தார் என்று எடுத்துக்கொண்டாலும் கூட அவரை ஒரு அதிதீவிர இந்துத்துவவாதியாக காட்ட முனைவது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. அவருடைய நினைவு மண்டபத்தில் வீணை வாசிக்கும் தோற்றத்தோடு அவர் அமர்ந்திருக்கிற அந்த காட்சிக்கு பக்கத்தில் பகவத்கீதையை அவர் வைத்திருப்பது போன்ற ஒரு அமைப்பை உருவாக்கியிருப்பதில் ஒரு உள்நோக்கம் இருப்பதாக தெரிகிறது.
பாரதிய ஜனதா கட்சி தனது வகுப்புவாத கொள்கைகளை தனக்குள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி தவறான முறையில் பல இடங்களில் பல வகைகளில் செய்து வருவதை மேலும் உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் இப்பொழுது அப்துல் கலாம் மணிமண்டபத்திலும் தனது வகுப்புவாத வெறித்தனத்தை காண்பித்திருப்பது கடும் கண்டனத்திற்குரியது.